ஹோட்டலுக்கு மாப்பிள்ளை வந்தப்போ ஆகாஷை பார்த்திருக்கார் போல் இருக்கு. ஆகாஷை பார்த்திருக்கார் போல் இருக்கு. வீட்டுக்கு போய் இனியா கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டிருக்காரு. வீட்டுக்கு போய் இனியா கிட்ட தேவையில்லாம சண்டை போட்டிருக்காரு. எல்லாருமே சேர்ந்து இனியா கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்களாம். எல்லாருமே சேர்ந்து இனியா கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்களாம்.
ரெஸ்டாரண்ட் விஷயத்துல நான் அமைதியா இருந்தேன். ரெஸ்டாரண்ட் விஷயத்துல நான் அமைதியா இருந்தேன். அதே மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையில ஏதாவது நடக்கும் போதும் என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையில ஏதாவது நடக்கும் போதும் என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
தினம் தினம் உங்க ஹோட்டலுக்கு அவன் ஏன் வர்றான்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அவ கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டா. அவ கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டா.
சும்மா கதை சொல்லாதீங்க. அவ இன்னும் அவகிட்ட பழகிட்டு தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத என் கண்ணால பார்த்தேன். சும்மா கதை சொல்லாதீங்க. அவ இன்னும் அவகிட்ட பழகிட்டு தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத என் கண்ணால பார்த்தேன். இங்க.
பாருங்க, இனிமே இனியாவ மரியாதை குறைவா பேசுனீங்க நடத்துனீங்க. இங்க பாருங்க, இனிமே இனியாவ மரியாதை குறைவா பேசுனீங்க நடத்துனீங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.